Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரொம்ப ரொம்ப சுலபமாக சட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் 4 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே தோல் சீவன இஞ்சி துண்டு கொஞ்சம், இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அலசிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா மைய அரைப்பட்டிருக்கணும். இப்போ இதோட 3/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு இதை திரும்பவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ரவையும் மசாலாவோடு சேர்த்து ஓரளவுக்கு அரைப்பட்டிருக்கு. இப்போ இதை அப்படியே மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி மிக்சிங் பவுலில் எல்லாத்தையும் மாற்றிட்டு இப்போ இதோட 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். 3/4 கப் ரவை எடுத்தோம், அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்குங்க. அதே நீங்கள் 1 கப் ரவை எடுத்தீங்கன்னா 2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்குங்க. மெஷரிங் கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்து அரைச்சிட்டோம், அதனால் உப்பு சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதோட ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே மீடியம் சைஸில் நல்லா பழுத்த ஒரு தக்காளி பழத்தையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம இதில் தயிர் ஈனோலாம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. தண்ணி சேர்த்து மாவை கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாம். எந்த கப்பில் ரவை எடுத்தீங்களோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் இது மாதிரி தோசை மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். இந்த மாவை ஊரெல்லாம் வைக்க தேவையில்லைங்க. இதை உடனேவே நம்ம அடையாக சுட்டி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை ஊற்றுறதுக்கு தோசை தவாவை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 2 ட்ராப்ஸ் அளவு எண்ணெய் விட்டு நல்லா தவாவை தொடச்சி எடுத்துடலாம். இப்போ இதில் நம்ம கலந்து வச்ச மாவுலேருந்து 1.5 கரண்டி அளவு மாவை ஊற்றி ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் திக்காக தீர்த்திக்கலாம். நம்ம அடைக்கலாம் மாவு ஊற்றோம்ல, அது மாதிரி ஊற்றிட்டு சுற்றிரும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடுங்க. எண்ணெய் விட்டு ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு சைடும் வெந்து நல்லா செவந்து வரட்டும். செவந்ததும் இதை எடுத்து பிளேட்டில் மாற்றி சுட சுட சர்வ் பண்ணலாங்க. ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவில்லாத சமயங்களில் சட்டுன்னு ஈஸியாக 10 நிமிஷத்துக்குள்ளேயே செய்யக்கூடிய இந்த ஈஸியான நல்ல ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு சைடிஷ் கூட எதுவுமே தேவையில்லை, இதை அப்படியே சாப்பிட்லாம். நீங்கள் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா எந்த சைடிஷ்ஷாக இருந்தாலும் நல்லா காரசாரமான தேங்காய் சட்னி இல்லை கார சட்னிலாம் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் அருமையாக பிரமாதமாக இருக்கும். இந்த சிம்பிளான ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை நீங்களும் நைட்டு டின்னருக்கோ இல்லை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ ஈஸியாக செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.